Thiruparankundram மலையே சிக்கந்தர் மலையாக்க பார்க்குறாங்க. திருப்பரங்குன்றத்தை வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகள் அபகரிக்க பார்க்குறாங்க. இப்படி வந்து ஒரு தவறான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. Thiruparankundram கிராம மக்கள்கிட்ட இது போல நீங்க வந்து இங்க ஆடு கோழி அறுக்கிற பழக்கம் இருக்கான்னா அது காலங்காலமாக நடந்துட்டு வருது. முஸ்லீம் மட்டும் இல்லையே, நாங்களும் போய் செய்வோமே அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லாடல் தான் அங்கே இன்றைக்கு கூட இருக்கு.
இத்தனை ஆண்டு காலமா வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்கும் இல்ல. எல்லாமே பரஸ்பரமா போய்க்கிட்டு இருந்த ஒரு நிலையில வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த பிரச்சனை வந்து எழுறதுக்கான காரணம் என்னன்னு?
இந்த பிரச்சனை உருவாக்குனது யாருன்னா திமுக அரசு தான் உருவாக்குதுன்னு நான் என்னுடைய ஏன் திமுக மேலும் திமுகவினுடைய அறநிலைத்துறை மீது அட்டாக் பண்றாங்க. அட்டாக் பண்ணாங்கன்னா திமுக வந்து நமக்கு சாதகமாக நடந்துக்குவான். எச் ராஜாவும் தலையிட வேண்டாம், கடேஸ்வரனும் தலையிட வேண்டாம், அப்துல் ரஹீமும் தலையிட வேண்டாம், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளும் தலையிட வேண்டாம். அந்த கிராம மக்கள் thiruparankundram கிராம மக்கள்கிட்ட ஒப்படைச்சு, இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர் இருக்காங்க அவங்ககிட்ட ஒப்படைச்சுவாங்க.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் வந்து பார்த்தீங்கன்னா, tada rahim அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வாங்க.
சார், Thiruparankundram த்தில் வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய ஒரு பரபரப்பான நிலை போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து 144 தடை விதிக்கப்பட்டு, அதையும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா, போராட்டங்கள் வந்து அங்கங்கே நடைபெற்றுட்டு இருக்கு. கோவையில் வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ எதற்கான போராட்டம் இது? ஆக்சுவலாக Thiruparankundram த்தில் என்ன மாதிரியான பிரச்சனை போயிட்டு இருக்கு சார்?
இல்லை, Thiruparankundram இஷ்யூவை வச்சு தமிழ்நாட்டில் வந்து பாஜக தன்னை வந்து அரசியல் ஆதாயம் தேட பார்க்குது அப்படின்றது தான். இது வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் யாரை கேட்டீங்கன்னா கூட இலவ சொல்ல வேண்டிய சொல்லாடல் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி வார்த்தைகள் தான் பயன்படுத்துவாங்க.
Okay.
பாஜக வந்து தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒரு விதமான அரசியல் செய்வதற்கு ஒரு ஆயுதம் இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்கல்ல, எதை தின்னா பித்தம் தெளியுன்னு சொல்லி அலைவாங்க. அதேமாரி வந்து தமிழ்நாட்டில் வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களும் என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க.
Okay.
அந்த பையனும் இந்த பையனும் அந்த வேலை தூக்கிட்டு போனாங்க, அதை தூக்கிட்டு போனாங்க, என்னவோ பண்ணாங்க. ஆனால் எதுவுமே எடுபடலை மக்கள் மத்தியில்.
Okay.
அப்படிங்கும்போது இப்போ வந்து Thiruparankundram விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு Thiruparankundram மலையே சிக்கந்தர் மலையாக்க பார்க்குறாங்க. திருப்பரங்குன்றத்தை வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகள் அபகரிக்க பார்க்குறாங்க. இப்படி வந்து ஒரு தவறான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க.
Okay.
நான் என்ன சொல்கிறேன், Thiruparankundram இதில் வந்து தர்கா இருக்கிறது இன்னைக்கு நேற்று உருவாக்குனதல்ல. அந்த தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மசூதி இன்னைக்கு நேற்று உருவாக்குனதில்லை. அந்த தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அடக்கஸ்தலம் இன்னைக்கு நேற்று உருவாக்குனதல்ல.
Okay.
இது 14ஆம் நூற்றாண்டிலிருந்து தொடருது. அது இருக்குது 14ஆம் நூற்றாண்டு.
Okay.
அதுக்கு உண்டான ஆதாரங்கள் ஆவணங்கள் எல்லாமே வெளிப்படையாகவே இருக்குது.
Okay.
பக்கத்தில் கோயில், முருகன் கோயில் இருக்குது, அப்புறம் இந்த கோயில் இருக்குது, ரெண்டு கோயிலும் இருக்குது. எப்போவுமே மக்கள் போவாங்க வருவாங்க. அங்கே வந்து இயற்கையாக எப்பவுமே வந்து ஆடு கோழி அறுத்து நேர்த்தி சில பேர், அது இஸ்லாமியர்களில் பெரும்பகுதி அதை ஆதரிக்கிறாங்கன்னா இல்லை, சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தர்காவுடைய இது வந்து நேர்த்தி கடன் செலுத்துறது போகிறது வர்றது இதுவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஒரு பக்கம்.
Okay.
புரியுதுங்களா? இது ரெண்டுமே நடந்துகிட்டு இருக்குது. இந்நிலையில் தான் 2020 வந்து கொரோனா காரணமாக தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் ஒரு உத்தரவு போடுறாரு, மலைக்கு யாரும் போகக்கூடாது.
கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால அவங்களும் என்ன, கொரோனா காலத்தில் தான் எல்லாமே ஊரடங்கு போட்டிருந்தாங்க இல்லையா, அதை அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு விட்டுட்டாங்க.
ஆமா. அப்போ.
அதன் பிறகு திடீர்னு கந்தூரி விழா நடத்தும் போது நான் போகக்கூடாதுன்னு சொல்லும்போது தான் பிரச்சனை உருவாகும். அப்புறம் ஆடு அந்த நேர்த்தி கடனுக்காக ஆடு கோழி அறுக்கக்கூடாதுன்றாங்க, அது பிரச்சனை உருவாகுது. இஸ்லாமிய அமைப்புகள் வந்து அங்கே போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, எல்லாருமே முன்னெடுக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
இது என்னடா காலங்காலமாக பல நூற்றாண்டுகளாக, இன்னைக்கு நேரத்தில் பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வந்தக்கூடிய ஒரு வழிமுறையை வந்து தடுக்குது அப்படின்னும் போது தான் எல்லாருமே அது கவனம் செலுத்துவாங்க.
ஏன்னா, அங்க அவங்களோட குற்றச்சாட்டும் அதுவா தான் இருக்கு. ஏன்னா வந்து பலி குடுக்குறது இந்த மாரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்த அசுத்தப்படுத்துது. ஸோ அதெல்லாம் வந்து அதுதான் வந்து எங்கள புண்படுத்துதுன்றதுக்காக தான் இந்த போராட்டமானதே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க முன்னெடுத்திருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க சார்.
இல்லை, இன்னும் இவங்க இப்படி சொல்லுவாங்க. இன்னைக்கு இவருடைய அரசியலுக்காக ஸ்டண்ட்டு, இந்த ஸ்டண்ட்டு ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விதமான அரசியலை முன்னெடுப்பாங்க. இன்றைக்கி அதை ஸ்டண்ட் எடுத்துருப்பாங்க. அவங்க 1920லேயே வந்து ஒரு, அதாவது அந்த தேவஸ்தானம், அதாவது Thiruparankundram தேவஸ்தானம் சார்பாக வழக்கு போடுறாங்க.
ஓகே. தேவஸ்தானம்.
வழக்கு போடும்போது என்ன பண்ணால், இந்த மலை சுற்றி உள்ள இது இந்த கோயிலுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி 1920ல் சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி 20ல் வந்து வழக்கு போடுறாங்க.
1920ல போயிட்டு. ஓகே.
அதை வந்து பார்த்தீங்கன்னா அது எங்கன்னா Madurai சப் ரிஜிஸ்டர் மேஜிஸ்ட்ரேட் மூலியமாக தான் போடுறாங்க, வழக்கு போடுறாங்க நீதிபதி. அந்த நீதிபதி யாருன்னு சொன்னால் வேறு யாரும் இல்லை, சாட்சாத் ராமன் ஐயர் என்ற ஒரு ஐயர் தான் அவர்.
ஓ.
h raja ஐயர் இல்லை, ராமன் ஐயர் அவர் பேர்.
ஓகே. ராமர் ஐயர்.
அவர் தான் வந்து தீர்ப்பே சொல்கிறார்.
ஓகே.
தீர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லா விஷயத்தையும் மேற்கோள் காட்டுறாரு. அது 2020 1920ல் பதிவு செய்யப்பட்ட வழக்குக்கு 23ல் வந்து தீர்ப்பே சொல்கிறார்.
ஓகே.
அவர் சொல்லும்போது 300 ஆவணங்கள் அதை நான் வந்து பரிசீலித்து சுமார் 20க்கும் மேற்பட்ட ஆதாரங்களை வச்சு அவர் வந்து தீர்ப்பு சொல்கிறாரு.
ஓகே.
அந்த மலை போகக்கூடிய வழி, அந்த மலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தர்கா, தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நெல்லிக்குப்பம் என்ற அந்த, அதாவது அந்த வணக்க இது கபஸ்தான் அடக்கஸ்தலம், இது எல்லாமே வந்து முஸ்லீம்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி அது தீர்ப்பு வந்து தெளிவாக சொல்லிடுறார்.
அடக்கஸ்தலம். ஓகே.
1920லேயே தீர்ப்பு சொல்லிடுறார்.
வந்துருச்சு. ஓகே.
தீர்ப்பு வந்துச்சு. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னால், இவங்க மறுபடியும் ஒரு இஷ்யூ கிளப்பும் போது என்ன பண்ணுறாங்க, அது ஃபஸ்ட்டு இஷ்யூவை எப்படி போடுறாங்கன்னு சொன்னீங்கன்னா, அதை வந்து அரசுக்கு எதிர்த்து அவங்க வழக்கு போடுறாங்க. 1920ல் எப்படி தேவஸ்தானம் எப்படி வழக்கு போடுறது, Thiruparankundram தேவஸ்தானம் எப்படி வழக்கு போடுறதுன்னா, இந்த மலை சுற்றி உள்ள இடம் வந்து எங்களுக்கு சொந்தம், ஆனால் அரசு வந்து அவங்களுக்கு சொந்தம்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் வழக்கு போடுறாங்க.
Okay, okay. அப்போ போட.
அது தர்கான்னு சொல்லி மென்ஷன் பண்ணாங்க. இருந்தாலும் டெஃபண்டராக வந்து இந்த முஸ்லீம் இது தர்கா விஷயங்களையும் கொண்டு போகிறதுனால அது தீர்ப்பு வந்து க்ளீனாக வந்து. அதன் பிறகு வந்து என்ன ஆகுது, மறுபடியும் 1930ல் வந்து என்ன பண்ணுது, அரசு இங்கே உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் வந்து அரசு வந்து அந்த மலை சுற்றியுள்ள பகுதி அரசுக்கு சொந்தம்ன்ற மாதிரி ஒரு தீர்ப்பு வாங்கிறாங்க.
ஓகே.
அப்புறம் மறுபடியும் இந்த திருப்பதி தேவஸ்தானம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் 31 30ல் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இது பிரிவி கவுன்சிலுக்கு அனுப்புகிறாங்க டெல்லி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 நீதிபதிகள், ஆங்கிலேயர் காலத்தில் 5 நீதிபதிகள் தீர்ப்பு.
Okay. Okay.
அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த Madurai அந்த ராமர் ஐயர் சொன்ன தீர்ப்பு தான் சரியானது அப்படின்னு சொல்லி இவங்களுடைய பிரிவு இதுவை வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க.
ஓகே.
அதன் பிறகு காலம் அப்படியே போகுது. காலம் அப்படியே போகும்போது அடிக்கடி இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலதுசாரி சித்தாந்தவாதிகள் இந்த பிரச்சனையை முன்னெடுத்துகிட்டே வந்திருக்காங்க. அவங்க அந்தந்த நேரத்தில் வந்து ஒவ்வொரு கொட்டு வாங்கிட்டு கொட்டு வாங்கிட்டு திரும்பி அப்புறம் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு 1975 வந்து கொண்ட ஒரு வழக்கு வந்து போடுறாங்க. வழக்கு போடும்போது கூட அப்போ கூட என்ன ஆகுதுன்னா, தீர்ப்பு வந்து சுப்பிரமணியன் சொல்கிற நீதிபதி வந்து கிளீனாக சொல்லிடுறாரு, இது வந்து முஸ்லீம்களுக்கு உண்டான இது, அந்த பாதை, அந்த கொடி மரம் இருக்கக்கூடிய இடம், அந்த கபஸ்தான், அந்த பள்ளிவாசல், அந்த தர்கா, இது முழுக்க அவங்களுடைய இடம் அப்படின்னு சொல்லி ஆயிடுச்சு. அப்போது India constitution ரைட்ஸே வந்து எங்களுக்கு உண்டான இடத்துல நாங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், எங்களுக்கு ரைட்ஸ்
Okay. ஓகே. அந்த மாதிரி ரைட்ஸ் இருக்கு எல்லாருக்கும் இருக்கு.
இருக்கா இல்லைங்களா?
ஆமா.
ரைட்ஸே இருக்குது. அப்படி இருக்கும்போது இது தவிர்த்து நீங்கள் இப்போ எச் ராஜாவை கேட்டால் அங்கே வந்து ஆடு கோழி இதுக்கு முன்னாடி அறக்கல அப்படின்றாங்க. பாஜக ஆர்எஸ்எஸ்ஐ கேட்டால் யார் கேட்டாலும் இப்படி தான் அடித்து சத்தியமிட்டு சொல்லுவாங்க, ஆடு கோழி அறுத்த பழக்கம் இல்லை. நீங்கள் அந்த கிராம மக்கள்கிட்ட போய் கேளுங்க, முஸ்லீம் கிட்டே வேணாம், இந்துக்கள் கிட்டே கேளுங்க. Thiruparankundram கிராம மக்கள்கிட்ட இது போல் நீங்கள் வந்து இங்கே ஆடு கோழி அறுக்கிற பழக்கம் இருக்கான்னா அது காலங்காலமாக நடந்துட்டு வருது, முஸ்லீம் மட்டும் இல்லை நாங்களும் போய் செய்வோமே அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லாடல் தான் அங்கே இன்றைக்கு கூட இருக்கு.
ஏன்னா இத்தன ஆண்டு காலமா வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்கும் இல்ல. எல்லாமே பரஸ்பரமா போய்க்கிட்டு இருந்த ஒரு நிலையில வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த பிரச்சனை வந்து எழுறதுக்கான காரணம் என்னன்றே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப
அரசியல், சாட்சியற்ற அரசியல். இப்போ தமிழ்நாட்டை எப்படியாவது அவங்க வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டில் பாஜக ஆர்எஸ்எஸ் தங்களுடைய கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு கொண்டு வரணும்னு துடிக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அது துடிக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், எந்தெந்த விஷயத்தை கையில் எடுக்கணும், எடுத்தால் இஷ்யூ ஆகும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கோயிலுக்கு போகிறதுக்கே அனுமதிக்கலை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறேன்னா, தமிழக அரசை பொறுத்தவரையிலும் ஒரு இது இருக்குது, திமுக அரசை, அது காலங்காலமாக நடந்தது. எப்படின்னு சொன்னீங்கன்னா, திமுக இந்துக்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லி எச் ராஜாவோ இந்து முன்னணி தலைவர் காட்டேஸ்வரனோ அல்லது வேற யாராவது வலதுசாரி சித்தாந்தவாதிகள் சொல்லிட்டாங்கன்னு சொன்னால், உடனே திமுக என்ன பண்ணுன்னா, பாரபட்சம் பார்க்காம தீர்ப்பு அவங்களுக்கு சாதகமாக சொல்லிடுவான்.
Okay, okay.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்லணும்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஒரு 2-3 விஷயம் சொல்ல பாருங்க. திருச்சியில் வந்து திருச்செந்துறை என்ற ஒரு ஊர், அது வக்போர்டு இடம், அது கெசட்லேயே இருக்குது வக்போர்டு இடம்.
Okay. Okay.
அங்கே வந்து எச் ராஜாவும் காட்டேஸ்வரன் உட்காந்துட்டு இது இந்துக்களுடைய இடம், கோயில் வந்து 3000 ஆண்டு பழமையான கோயில் இருக்குது, அதனால் இந்த இடம் வந்து முழுக்க வந்து இந்துக்களுக்கு தான் சொந்தம், வக்போர்டு தானா முன் வந்து எடுத்துக்கிச்சு அபகரிச்சு அப்படின்னு சொன்ன உடனே இந்த கான்ட்ரவர்சி வேணான்னு சொல்லி கைவிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், அது அவங்க அப்படி இந்துக்கள் இடம்னு சொன்னாங்கன்னா ஒரு அரசாங்கம் என்ன பண்ணா நடுநிலையாக உண்மையிலே நியாயமான அரசாக இருந்தால் முஸ்லீம்களுக்கு ஆதரவோ இந்துக்களுக்கு ஆதரவோ இல்லை, என்ன பண்ணிக்கணும், அவங்ககிட்ட வக்போர்டில் இருக்கக்கூடிய ஆவணங்களை கொண்டு போய் நீதிமன்றத்தில் சமர்ப்பிங்க, நீதிமன்றத்தை வழக்கு போடுங்க, வழக்கு போட்டு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லட்டும், அது வக்போர்டு இடமா இல்லையா நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லணுமா இல்லையா ஒரு அரசு.
Okay.
ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்துல அப்துல் ரஹ்மான் நீ சைலண்டாக விட்டுரு, தேவையில்லாம ஏன் வளர்ற அந்த விஷயத்துக்கு அப்படின்னு சொல்லி அப்துல் ரஹ்மானை அழுத்தி விட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அமைதியாக இருந்ததனுடைய விளைவு இப்போ 2024 வக்ஃப் போர்டு ஆக்ட் கொண்டு வராங்க இல்லையா? அந்த ஆக்ட் கொண்டு வரதுக்கு காரணத்தை இதை மென்ஷன் பண்ணுறான்.
புரியுது.
எது? இந்த திருச்செந்துறை கோயில் இடம் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறான்.
மென்ஷன் பண்றாங்க. ஓகே.
வக்ஃப் போர்டு இப்படி தான் அபகரிச்சுக்குது எல்லா இடமும்.
ஓகே.
நானும் சொல்கிறேன், இது வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வக்னாபான்னு சொல்லக்கூடிய கெசட், அரசு கெசட்டில் இருக்கு இது வக்ஃப் போர்டு இடம்.
ஓகே.
அதனால தான் பதிவாளரே வந்து என்ன பண்ணுறான், அந்த இடம் வித்தாவோ வாங்கினாவோ நீங்கள் வக்ஃப் போர்டில் என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்றான்.
ஓ!
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருந்து கூட என்ன பண்ணுறது, திமுக அரசு அவங்களுக்கு சாதகமாக அந்த விஷயத்தை அப்போது முஸ்லீம் லீக்கு திமுக சொன்ன முஸ்லீம் லீக் என்ன பண்ணுவோம், சரின்னு சரண்டர் ஆயிடுவாங்க.
ஓகே.
சரண்டர் விளைவு தான் இப்போ வக்ஃப் ஆக்ட் புது ஆக்ட் கொண்டு வரதுக்கு உண்டான வழிவகையை திமுக அரசை ஏற்படுத்தி.
ஏற்படுத்தி குடுத்து. ஓகே.
இப்போ அதே மாதிரி தான் இப்போ அதே மாதிரி இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1989ல் இப்படி தான் வந்து ராமகோபாலன் ஒரு அறிக்கை கூட, அதாவது அதுக்கு முன்னாடி வரையும் என்னுடைய அரசியல் ஆசான் பழனி பாபா பல கூட்டங்களில் திமுகவினுடைய வெற்றிக்காக போராடி இருக்கார், பேசியிருக்கார், மேடையில் தோறும் பேசியிருக்கார்.
ம். அது எல்லா <unintelligible>
அதாவது நான் மரணித்தால் கூட எனக்கு மேலே கஃன் துணிக்கு பதிலாக திமுக கொடியை போர்த்த வேண்டும் என்று சொன்னார். ஆனால் ஒரே ஒரு அறிக்கை கொடுக்கிறார், யார்? ராமகோபாலன் ஐயர். நாகூர் கலவரத்துக்கு காரணம் பழனி பாபா என்றவர் தான் அப்படின்னு சொல்லி. அடுத்த நாளுமே விசா நோ இன்வெஸ்டிகேஷன், டைரக்டா அவரை கைது பண்ணி என்எஸ்எல் தூக்கி திருச்சியில் அடைக்கிறாங்க. அதன் பிறகுதான் பாபா என்ன பண்றாரு, திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
அப்போ அதே இந்த நுட்பத்தை வந்து பாஜக, RSS, Hindu முன்னணி போன்ற அமைப்புகள் உள்வாங்கியதனுடைய விளைவு தான் என்ன பண்றாங்கன்னா, எடுத்தோன்னா அட்டாக் திமுகவுக்கு, திமுக மேலும் திமுகவினுடைய அறநிலைத்துறை மீது அட்டாக் பண்றாங்க. அட்டாக் பண்ணாங்கன்னா திமுக வந்து நமக்கு சாதகமாக நடந்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி அட்டாக் பண்ணதுனால இன்னைக்கு அந்த Thiruparankundram த்தை விஷயத்துல அங்க இருக்கக்கூடிய கலெக்டர், வருவாய்த்துறை அதிகாரி, நுண்ணறிவுத்துறை அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே வந்து ஒன் சைடா ஒரு பக்கமா வந்து வேலை செய்யறாங்க. இது நான் சொல்ல, அந்த ஊர் மக்கள் வந்து பீஸ் கமிட்டி வச்சு பேசும்போது இந்த வார்த்தைகளை அங்கே உதிச்சு, அதை தான் நான் இங்கே உங்ககிட்ட பேசுறேன்.
புரியுது.
எல்லாருமே ஒன் சைடாகவே வேலை செய்கிறாங்க. அப்போது இது ஒரு அட்ராசிட்டி தானே. 2020 வரையிலும், 2020 வரையிலும் அங்கே வந்து எல்லா கிரிகைகளும் நடந்தது. சந்தனக்கூடு, உருசு, அதேமாரி ஆடு கோழி அறுத்து அறுத்து அவங்க நேர்த்தி கடன், அது இஸ்லாமியர்களுடைய எல்லாரும் அதை ஆதரிக்கிறாங்க. ஒரு சிறப்பட்ட மக்கள் ஆதரிக்கிறாங்க,
அது ஒரு அமைப்பினோட நம்பிக்கைன்னு சொல்லலாம். அவ்வளோதான்.
நம்பிக்கைன்னு பண்ணுறாங்க, அவ்வளோதான் விஷயம்.
ஓகே.
இது வந்து எப்படின்னா ஒரு பெரிய ஒரு நூற்றாண்டு காலமாக வந்து நடந்துட்டு வரக்கூடிய கால விஷயங்களை தடை விதிக்கு. அப்போது கொரோனா காரணத்துக்கு தான் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, மேலே போகக்கூடாதுன்னு லெட்டர் வாங்குறீங்க. ஆனால் அதன் பிறகு திமுக ஆட்சி வருது. திமுக ஆட்சி வந்தோன்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ண போகும்போது தான் இஸ்லாமிய அமைப்புகள் போராடவே இறங்குறாங்க.
Okay, okay. So வந்து நீங்க சொல்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து அரசியல் தான் அப்படின்றது ஒரு பக்கம் தெரியுது. ஆனா அங்க இருக்கிற சாதாரண மக்கள்ட்ட போயிட்டு உங்களுக்கு வந்து இது ஒரு பிரச்சனையா தெரியுதா? அப்படின்னு சொல்ட்டா, ஒரு சாதாரண மக்கள் பார்வையிலிருந்து பார்த்தா எங்களுக்கு அது அப்படி அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது.
நாங்க வந்து சுமூகமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாடு வந்து யூபியா மாறிக்கிட்டு இருக்குன்ற மாதிரி கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்க்கப்படுது. ஸோ வந்து அதுக்கான முயற்சிகள் தான் ஆர்எஸ்எஸும் சரி BJP மாதிரி கட்சிகள் வந்து முன்னெடுத்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம். இப்போ நீங்க எத்தனை வருஷமா இந்த ஊடக தொழிலில் இருக்கீங்க?
நான் ஒரு 4 வருஷமா.
4 வருஷமா இருக்கீங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி Thiruparankundram த்துல இப்படி ஒரு தர்கா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்ல தெரியாது, ஆக்சுவலா தெரியாது.
நானே 35 வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கேன். Thiruparankundram னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே.
ஏன்னா ஆனால் அங்கே அப்படி ஒரு தர்கா இருக்கு, அதுக்கு மேலே அந்த வரலாறு நமக்கு தெரியும்.
தெரியல.
ஓப்பனாக சொல்கிறேன், ஓப்பனாக எதுவுமே தெரியாது.
ஓப்பனா தெரியல.
நம்ம வந்து பெருமைக்காக வந்து எனக்கு அப்பத்தும் தெரியும் இப்பத்தும் தெரியும் பெருமைக்காகலாம் இல்லை. ஊர் Thiruparankundram னு தெரியும், ஊர் தெரியும் எனக்கு, தர்கா இருக்கிறது நமக்கு தெரியாது.
சரி. தர்கா இருக்கிறது தெரியாது எனக்கு ஆக்சுவலா.
ஆனால் இந்த பிரச்சனை உருவாக்குனது யாருன்னா திமுக அரசு தான் உருவாக்குதுன்னு நான் என்னுடைய ஏன் சொன்னால், அந்த கொரோனா முடிஞ்சு அதன் பிறகு அவங்கள அந்த சந்தன கூடு அது நடத்த விட்டு இருந்தால் நமக்கு உங்க யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
கண்டிப்பா.
அப்போ யாருக்குமே தெரியாத அந்த கிராமத்துக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை இன்னைக்கு இந்த அளவுக்கு இஷ்யூ ஆக்குறாங்கன்னா, இது ஆர்எஸ்எஸ் BJP வந்து அரசியலை, அவங்களுடைய அரசியலை தமிழ்நாட்டில் ஆழமாக அழுத்தம் ஊன்றதுக்காக விதைக்கப்பட விஷமத்தனமான பிரச்சாரங்களை திமுக வந்து அதுக்கு பக்கபலமா இருந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குது. இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
திமுகவும் இதுக்கு வந்து ஆதரவு கொடுத்து எதன்
கண்டிப்பா. இல்லைன்னா திமுக கடுமையான நடவடிக்கை. நான் என்ன சொல்றேன், நீ கோயிலுக்கு போறியா போ, நீ தர்காவுக்கு போய் வணங்குறியா போய் பண்ணிக்கோ. ஏதாவது இப்போ அவங்க வேலை அவங்க பார்க்கட்டும், உன் வேலையை நீ பார்க்கட்டும். நீ விட்டுட்டா வேலை முடிஞ்சது இல்லையா?
உன் மதம் உனக்கு என் மதம் எனக்குன்னு சொல்றாங்க.
சரி, அப்படியே இல்லையா அரசும் தலையிட வேண்டாம், எச் ராஜாவும் தலையிட வேண்டாம், கடேஸ்வரனும் தலையிட வேண்டாம், அப்துல் ரஹீமும் தலையிட வேண்டாம், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளும் தலையிட வேண்டாம். அந்த கிராம மக்கள், thiruparankundram கிராம மக்கள்கிட்ட ஒப்படைச்சு, இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர் இருக்காங்க அவங்ககிட்ட ஒப்படைச்சுவாங்க. நீங்க என்ன முடிவு எடுத்து எப்படி நடந்துக்கிட்டீங்க நடந்துக்கிங்கன்னு சொன்னா வேலை முடிஞ்சது இல்லையா அது?
முடிஞ்சு.
ஏன்னா அந்த மக்கள், இந்து மக்களை நிறைய பேர் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க.
இத்தனை காலமா
இப்படி ஒரு பிரச்சனை அங்கே இல்லையே, எப்பவுமே எடுத்துட்டு போவாங்களே, ஆடு எடுத்து போய் அறுப்பாங்களே, கோழி எடுத்து போய் அறுப்பாங்களே. ஒரு வயசான பூக்கற்ற பெண்மணி சொல்லுதுங்க, இருக்கவங்க சொல்றாங்க.
அங்கேயே இருக்கவங்க சொல்றாங்க அத.
ஏன்னா நிறைய சோசியல் மீடியால வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இப்படி ஒரு பிரச்சனை தெரியாது. அது அரசியல் ஆர்எஸ்எஸ் பாஜகவில் இருக்கிறவங்க தான் அது ஒரு ஆக்ரோஷமா இது வந்து அப்படி இது இப்படின்னு சொல்லி பேசுறாங்க. தவிர பாமர மக்கள் யதார்த்தமா தான் பேசுறாங்க. ஒரு மளிகை கடையில் போய் ஒருத்தர்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாங்க, அவர் சொல்றாரு என்னன்னு தெரியலைங்க, எங்க ஊருக்கு இவ்வளவு பெரிய இதுவாக்கி விட்டாங்க இன்னைக்கு அப்படின்னு தான் சொல்றாரு.
அப்படிதான் சொல்றாரு ஆக்சுவலி.
அப்போ இது முழுக்க முழுக்க அரசியல் தானே. அப்போ உங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்ட எது BJP இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அவங்க அதிகாரத்துக்கு எப்படி வந்தாங்கன்றது உலகம் அறிஞ்ச விஷயம். இதுல என்ன புதுசு?
ஓகே. கண்டிப்பா. இப்போ இன்னைக்கும் கோவையில வந்து பாத்தீங்கன்னா போராட்டங்கள் நடந்திருக்கு. அதாவது போராட்டங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ Thiruparankundram த்தில் 144 தடை அது விதிக்கப்பட்டுச்சு. அவங்க சொல்லியிருந்தாங்க, எங்க வேணாலும் போராட்டம் நடத்துவோம், தடையை மீறி நாங்கள் போராட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருந்தாங்க.
நீ எதுக்கு போராட்டம் நடத்துற?
அவங்களோட உரிமையை பெறறதுக்கு அவங்க கிட்ட ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ அந்த குற்றச்சாட்டு வந்து பாத்தீங்கன்னா அது நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக போராட்டம் பண்றாங்க.
அதான் என்ன நடவடிக்கை நீ? அதாவது சம்பந்தமே இல்லையேம்மா.
அவங்களுக்கு அங்க இருந்து அந்த தர்காவை வந்து ஒண்ணு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு மைண்ட் செட் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி இப்ப 14th century 14ஆம் நூற்றாண்டுல இருந்து நடைமுறையில் ஒரு விஷயத்தை எடுக்கிறேன்னா இதுதான் பாசிசம்.
14ஆம் இல்ல பாபர் மஸ்ஜிதே அப்படிதானே ஆக்சுவலா நடந்துச்சு.
அதான் சொல்றேன். அது பாபர் மசூதி, கியான்வாபி பள்ளிவாசல், இப்போ வந்து சாம்பல் மாவட்டத்தில் இதுல யூபி சாம்பல் மாவட்டத்தில் ஜும்மா மாஸ்க்கு, இப்படி தொடர்ந்து அவங்களுடைய இதில் தமிழ்நாட்டில் வந்து எப்படி தேடினாங்க, எங்கடா கிடைக்குது, மலைக்கு மேலே ஒரு தர்கா இருக்குது, இந்த தர்கா பிரச்சனை எடுப்போம்னு சொல்லி இது கொஞ்சம் காலமாகவே இது கொஞ்சம் அப்படியே இருந்தது. அதை இப்போது கையில் எடுத்துட்டு, ஏன்னு சொன்னால் அவங்க ஃபஸ்ட்டு தர்கா முஸ்லீம்களுக்கு இல்லைன்னாங்க, இது கோயிலுக்கு சொந்தமான இடம்னாங்க, இது அரசுக்கு சொந்தம், இப்படி பல விதமான வழக்கு போட்டாங்க. அதெல்லாம் வேலைக்கு ஆகலை. நீதிமன்றங்களே கொட்டு கொட்டி அனுப்பிச்சிச்சு இவங்களை.
ஓகே.
இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, புதுசாக என்னடா பண்ணுறதுன்னு அப்படியே முயற்சிட்டு இருந்தால் ஆடு இருக்கிறாங்க, கோழியாக இருக்கிறாங்க, இது அது எங்களுக்கு தீட்டு, நாங்கள் வந்து வணங்கக்கூடிய இதுக்கு இப்படின்ற ஒரு இதுவை வந்து கிரியேட் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
இதுதான் இவங்களுடைய பாசிசமான அரசியல்.
இல்ல இப்போ இந்த மாரியான போராட்டங்களுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப பாபர் மஸ்ஜிதுக்கு வந்து உச்சநீதிமன்ற மன்றத்தில தீர்ப்பு வந்தப்போ, இஸ்லாமியர்கள் சைட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா, எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது. அவங்க அதை ஏத்துக்கிட்டாங்க. அதுக்காக எந்த போராட்டங்களும் எதிர்ப்பு.
இல்லை ஏற்றுக்கிட்டாங்க இல்லை, நீங்க நல்லா புரிஞ்சுங்க, எதிர்ப்பு இல்லைன்றது இல்லை, எதிர்ப்பு இருக்கு. இன்னைக்கு கூட வந்து அதாவது இன்னைக்கு காஞ்சி காமாட்சி அம்மனோ இல்லை Madurai மீனாட்சி அம்மன் கோயிலோ எந்த கோயிலுக்கு போனாலும் அப்படி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட மக்கள் வணங்கக்கூடிய ஒரு வணக்க ஸ்தலமாக தான் நான் எல்லாம் பார்க்க தோணுது.
கண்டிப்பா.
அதே மாதிரி ஒரு தேவாலயத்தை பார்க்கும்போது ஏதோ ஒரு குறிப்பிட்ட மக்கள் வணங்கக்கூடிய வணக்க ஸ்தலமாக தான் பார்க்குறோம். அதே மாதிரி பள்ளிவாசல்களை பார்த்தா ஏதோ மக்கள் வணங்கக்கூடிய வணக்க ஸ்தலமாக தான் பார்க்குறோம் இல்லைங்களா?
ஆமா.
அதே மாதிரி வந்து நீங்க ராமர் கோயிலை பார்க்க நமக்கு மனசு வருதா? வரலையே. இது ஒரு அவமான சின்னமாக தானே நான் பார்க்குறேன். இது ஒரு வணக்க ஸ்தலத்தை இடிச்சு இவ்வளோ ரத்தாறு ஓட விட்டு இந்தியா முழுக்க உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக, உங்களுக்கு வந்து ராமர் மீதோ ராம பக்தியெல்லாம் இல்லை, பக்தி மூலியமா தூண்டி நீங்க அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக நீங்க கட்டப்பட்ட கோயில் அது, புரிஞ்சுங்களா?
இல்ல. இல்ல அதற்கான இல்ல.
அது நான் ஒரு கோயிலுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அது ஒரு என்னுடைய பார்வையில் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இல்ல அதற்கான கேள்விகளும், குரல்களும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப அடங்கிடுச்சு. சோ அதோட மறுபக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, பண்ணிக்கிட்டே போலாம் அப்படின்ற ஒரு ஆட்சி கையில இருக்க அதிகாரத்துல தான் இது எல்லாமே நடக்குதா?
நான் எல்லாமே நடக்குது. அப்படிதான். இப்போ கூட நான் ஹெச் ராஜாவுக்கு என்ன தைரியம், மத்தியில் நம்ம ஆட்சி இருக்கு, நம்மளை என்ன பண்ண போறான் யாரு?
புரியுது.
திமுகவுக்கு என்ன பயம்? மத்தியில இவங்க ஆட்சி இருக்கு, BJP, இவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தால் நம்ம உடைய தகுடி தம்பாக்கள், நம்முடைய ஊழல்கள் எல்லாத்தையும் அம்பலப்படுத்திடுவான் அப்படின்றதுக்காக இவனுக்கு பயம். அதனால நீங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ஆள் யார் இருக்கா? முஸ்லீம் தான் இருக்கா இந்த நாட்டில். அவன் மீது என்ன குற்றச்சாட்டு சுமத்தினாலும் அதை உண்மைன்னு சொல்லி எழுதுறதுக்கு ஊடகங்கள் இருக்கு, நம்புறதுக்கு மக்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை தானே இன்னைக்கு.
புரியுது. அததான் போதிக்குது. புரியுது.
யதார்த்தமா நான் உங்ககிட்ட பேசுறேன். நான்.
புரியுது, புரியுது. நிறைய விஷயங்கள எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.